வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து Soak pit அமைப்பதை குறித்து ஒரு சில விளக்கங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்வோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலில் வந்து தினந்தோறும் டெய்லி அப்டேட் கட்டுமான சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினமும் வந்து கொண்டே இருக்கும். அதே போல் இலவசமாக கொத்தனார் அடிப்படை பயிற்சியும் இலவசமாக கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதனால் இப்போ தான் நீங்கள் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Soak pit எதுக்காக நம்ம அமைக்கிறோம் அப்படி என்பதை முதல்ல தெரிந்து கொள்வோம். ஒரு வீட்டுக்கு வந்து கழிவுநீர் தொட்டி அவசியமானது. அது வந்து ரெண்டு விதமான வாட்டர்களை வந்து நம்ம அதை சேகரிக்கிறதுக்காக அல்லது கடத்துறதுக்காக அந்த தொட்டி போடுவோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூம்லேருந்து அந்த குளிக்கிற தண்ணியை ஃபுல்லாக நம்ம செப்டி டேங்கில் விட முடியாது. அதை வந்து தனியாக ஒரு உரக்குழி போட்டு Soak pit போட்டு அதுக்குள்ளே இறக்குவோம். அடுத்தாப்புல சிங்க்லேருந்து போகிற தண்ணி, நம்ம சமையல் பாத்திரம் கழுவுற இடத்துலேருந்து அங்கேருந்து போகிற தண்ணியும் பாத்ரூமில் குளிக்கிற தண்ணியும் இது ரெண்டையும் கடத்துறதுக்காக தான் இந்த Soak pit வந்து நம்ம அமைப்போம். அது போக ஒரு சில இடத்துல செப்டி டேங்க் தொட்டிக்கு பதிலேவும் அந்த உரக்குழி இறக்கி அதுக்குள்ளே கழிவு நீர் கடத்துகிறாங்க. அது நம்முடைய இடத்தை பொறுத்து நம்ம இது பண்ணலாம். இப்போ எங்கள் ஏரியாவை பொறுத்தவரையிலும் அந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. இங்கே வந்து குறைஞ்சபட்சம் 6 அடி, 8 அடி, 10 அடி இந்த மாதிரி கீழே வந்து பேஸ்மெண்ட் ஆழம் போகுது. ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கழிவுநீர் தொட்டி வந்து சூப்பராக போய்கிட்டு எந்த ஒரு தண்ணி தேங்குறதோ அதாவது சீக்கிரம் நிறைஞ்சிருதோ இந்த பிரச்சனையே எங்களுக்கு கிடையவே கிடையாது. தொட்டி போட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக அருமையாக தண்ணி போய்கிட்டே இருக்குது. பூமி நல்லா தண்ணி வாங்கிக்கிட்டே இருக்குது. எந்த பிரச்சனையுமே எங்களுக்கு இல்லை. நம்மளும் நம்முடைய சேனலில் ரெண்டு விதமான கழிவுநீர் தொட்டி போட்டிருக்கிறோம். ஒன்று கருங்கல்லை வைத்து கழிவுநீர் தொட்டி அமைப்பதும், அடுத்து சிமெண்ட் ரிங்கு வச்சு கழிவுநீர் தொட்டி அமைப்பது. ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். ரெண்டு மெத்தடில் நாங்கள் பண்ணுறத வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக வந்து சென்னை, அந்த சேலம், அந்த சைடு வந்து அதிகமாக நமக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து நிறைஞ்சிருது, தண்ணி பூமி வாங்க மாட்டேங்குது, என்ன செய்ய அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த மழை நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பூமி நல்லா குளிர்ஞ்சு நல்லாயிருக்கும். நல்லா குளிர்ந்து தண்ணி வந்து அங்கங்கே தேங்கி நின்றுக்கிட்டு இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு தண்ணி வந்து அதிகமாக வாங்கவே வாங்காது. கொஞ்சம் டைம் ஆகும். கொஞ்சம் வெயில் ஏறும்போது தான் தண்ணி வந்து பூமி வாங்கும்.
அப்போ இந்த மழை நேரங்கள்லையும் இந்த Soak pit பிரச்சனை இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து தண்ணி கீழேருந்து ஊற ஆரம்பிச்சிடும். ஒரு 4 அடி தோண்டும் போதே, அஸ்திவாரத்துக்கு தோண்டும் போதே தண்ணி ஊற ஆரம்பிச்சிருது. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல என்ன செய்கிறது? நம்ம தண்ணி வந்து பூமி உயிரிருக்காக தான் Soak pit போடுறோம். அப்போ கீழேருந்தே தண்ணி ஊறும்போது என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து நம்ம வந்து ஒன்று வந்து ஸ்டெயினேஜோட அந்த சாக்கடையோட, இந்த பாதாள சாக்கடை சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, அதுலேருந்து கூட நம்ம இணைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதுக்கும் வழி கிடையாது அப்படின்னா நம்ம வந்து தனியாக ஒரு எப்படி நம்ம சம்பு தொட்டி போடுறோமோ அதே மாதிரி ஒரு தொட்டி போட்டு அதிலிருந்து தண்ணியை விட்டு அப்படித்தான் நம்ம வந்து வெளியே கடத்துகிற மாதிரி இருக்கும். வேறு வழியே கிடையாது. ஏன்னா நிறைய கீழேருந்தே பூமியிலேருந்தே தண்ணி ஊறும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று அந்த பாதாள சாக்கடைன்னு சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, அந்த லைனில் நம்ம இணைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணி போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் தனியாக நம்ம ஒரு தொட்டி போட்டு அந்த தொட்டியில் தான் நம்ம ஸ்டாக் பண்ணி தொட்டி நிறைய நிறைய நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல சிமெண்ட் ரிங்கு நமக்கு ஒத்து வரவே ஒத்து வராது. அதனால் வந்து நம்ம சென்னை போன்ற இடங்களில் தான் அதிகமாக ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன சார் செய்ய, தண்ணி உரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தேடு. இன்னும் ஒரு சில இடங்களை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தெரியாமல் இப்போ நம்ம சிமெண்ட் ரிங்கு இறக்குறோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து எதுவுமே போடக்கூடாது. குழியை வந்து ஆழமாக தோண்டிடணும். கீழே பாறைக்கு எவ்வளோ தூரம் உங்களால் தோண்ட முடியுமோ தோண்டிடலாம். ஒருவேளை ஜேசிபி வச்சு தோண்டினீங்கன்னா, ஆட்கள் வச்சு தோண்டுறத விட ஜேசிபி வச்சு தோண்டும் போது இன்னும் கொஞ்சம் அதிக ஆழமாக எடுக்க முடியும். மேன் பவர் வந்து ஓரளவு தான், கடப்பாறை வச்சு குத்துற அளவுக்கு தான். ஜேசிபினா ஒரு அடி தோண்ட சொன்னால் 2 அடி கூட தோண்டிடும். சரி, அப்போ Soak pit போடும்போது கீழே ஆழமாக தோண்டிடணும். தோண்டிட்டு ரிங்கை மட்டும் இறக்கிட்டு உள்ளே எதுவுமே போடக்கூடாது. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, செங்கல், ஜல்லி, கூழாங்கல் இதெல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் போடவே கூடாது. இப்போ இது நீங்கள் வந்து குழி தோண்டுறது வந்து தண்ணி வந்து கீழேயும் வாங்கணும், சைடு நாலு பக்கமும் வாங்கணும். அப்போ நீங்கள் இதுக்குள்ளே கல் மண் அதையும் போட்டு நீங்கள் அடைச்சிட்டிங்கன்னா எப்படி வந்து பூமி தண்ணியை வாங்கும்? வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம ஒரு கதையில் கூட கேள்விப்பட்டிருப்போம், காக்கா வந்து என்ன செஞ்சிச்சு, தண்ணி கீழே கிடந்துச்சுன்னு சொல்லி கல்லை தூக்கி போடவும் என்ன செஞ்சிச்சு, தண்ணி மேலே வந்துச்சு. அப்போ கீழே இருக்கிற தண்ணி வந்து மேலே வந்துடும். கல் போட்டிங்கன்னா மேலே தான் இருக்குமே தவிர கீழே வந்து பூமி உரியவே உரியாது. அதனால் கவனமாக செயல்படுங்க. என்கிட்ட கேட்குறவங்கள்ட்ட எல்லாருக்கும் நான் ஐடியா கொடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு வேளை தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் மாற்றிக்கங்க. அதனால் கழிவுநீர் தொட்டி அமைப்பதை குறித்து ஏற்கனவே வீடியோ நிறைய போட்டிருக்கோம். அந்த போட்ட வீடியோடைய லிங்கு, அந்த கருங்கல் வச்சு பெரிய கல் வச்சு தொட்டி அமைச்சதும், அடுத்து ரிங்கு போட்டு தொட்டி போட்டிருக்கிறதையும் தெளிவாக வீடியோ எடுத்துருக்குறோம். அதை உங்களுக்கு நான் வந்து லிங்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ குறித்தோட கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டெய்லி கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். இதே போல் கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக கொடுத்து கொண்டு இருக்கிறோம். உங்களிடத்துல டீமாக பழகணும்னு விரும்புனீங்க அப்படின்னா என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்க. நான் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே வரலாம், என்னோட கூட பேசுங்க. ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.